கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாலை வேளையிலே இந்த சுகமண்டல ஆராதனையிலே பங்கு பெறும்படியாய் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரும் கூட இருப்பதாக. நாம் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். இதுவரை பதினைந்து அற்புதங்களை நாம் தியானித்திருக்கிறோம். கடந்த வாரத்திலே யவீருவினுடைய மகள் குணமாக்கப்பட்டதை நாம் தியானித்தோம். நிச்சயமாக அந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். அப்போது கடந்த வாரத்திலே நாம் தியானித்த பொழுது ஒரு வார்த்தை நான் சொன்னேன். இயேசு பேசிய மொழி அரபு மொழி அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதிலே சற்று ஒரு தவறான காரியம் நான் கடந்த வாரத்திலே சொன்னேன், அதற்கு மன்னிப்பு கேட்கிறேன். இயேசு பேசிய மொழி அரமேய மொழி, அரமேயம், சரியா? அரபு மொழி என்பது இஸ்லாமிய சகோதரர்கள் பேசக்கூடிய அல்லனா அரபு கண்ட்ரி, இந்த அரபு நாடுகளிடையே பேசப்படுகிற மொழி அரபு மொழி. ஆனா இயேசு வந்து மொழியாகிய அரமேயம் அப்படின்னு சொல்லப்படுகிற மொழியை அவர் பேசினார். ஆக அந்த திருத்தத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இயேசு பேசிய மொழி அரமேய மொழி. அந்த அரமேய மொழியில சொல்லப்பட்ட வார்த்தை தான் தலித்தாகுமி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. சரி, இந்த வாரத்திலே நாம் காலத்தின் அடிப்படையிலே பதினாறாவது அற்புதமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிற அற்புதம் என்னவென்று சொன்னால், மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் முதல் முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிற இயேசு இரண்டு குருடர்களை குணமாக்குதல் என்கின்ற தலைப்பின் கீழே நாம் இந்த அற்புதத்தை தியானிக்க இருக்கிறோம். இயேசு இரண்டு குருடர்களை குணமாக்குதல். நாம் வாசிக்கின்ற வேத பகுதி மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் முதல் முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரை இந்த அற்புதம் அடங்கி இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அநேக பேரை குணமாக்கினார். உதாரணமாக பர்திமேயு என்கிற குருடரை நாம் பார்க்க முடியும். மார்க்கு எட்டாம் அதிகாரத்திலே பர்திமேயு குருடரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எரிகோ போகிற வழியிலே பர்திமேயு என்று சொல்லப்படுகிற குருடரை குணமாக்குகிறார். இன்னும் நற்செய்தியின் முன்ன பார்த்தோம்னு சொன்னா, இரண்டு குருடர்கள் ஆண்டவருக்கு எதிராய் வருவார்கள் அப்படின்னு சொல்லி லூக்கா நற்செய்தியாளர் பெத்சாயிதா அப்படிங்கிற பட்டணத்துல செய்யப்பட்ட ஒரு அற்புதத்தை நம்ம பார்க்க முடியும். இப்படி நிறைய ஆண்டவர் குணமாக்கி கொண்டு வருகிறார். அதில் ஒன்றுதான் இயேசு கிறிஸ்து பகுதியிலே ஊழியம் செய்து கொண்டிருந்த போது இயேசுக்கு பின் அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். அதைதான் மத்தேயு நற்செய்தியாளர் ஒன்பதாம் அதிகாரத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இவைகளெல்லாம் மற்ற பகுதிகளிலே நடந்த சம்பவங்கள். சரிதானா? பர்திமேயு குருடன் எரிகோ பட்டணத்துல போகின்ற வழியில நடந்த சம்பவம். லூக்கா சொல்லப்பட்டிருக்கிற குருடனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த அற்புதம் பெத்சாயிதா பட்டணத்திலே நடந்த ஒரு சம்பவம். மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சம்பவம் பகுதிகளிலே நடந்த சம்பவம். ஆகவே இது வெவ்வேறு சம்பவங்கள், எல்லாமே ஒரே சம்பவம் தான் அப்படின்னு சொல்லி குழப்பி விட வேண்டாம். இது வெவ்வேறு சம்பவங்கள். இன்றைக்கு கப்பர்நகூமிலே ஆண்டவர் செய்த அற்புதத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த குருடனை குணமாக்கப்பட்ட விதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த முழு சம்பவமே எதன் அடிப்படையில் ஆண்டவர் இந்த குருடனுக்கு அற்புதத்தை செய்கிறார் என்றால் விசுவாச பரீட்சையின் அடிப்படையிலே அற்புதத்தை செய்கிறார். விசுவாச பரீட்சை. ஐந்து ஆறு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் விசுவாச பரீட்சை ஆண்டவர் வந்து நிகழ்ச்சி இந்த ரெண்டு கேள்வி கேட்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசித்தால் எப்படி விசுவாசிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி தெளிவாக கேள்வி கேட்டு உங்க விசுவாசத்தின்படிதான் உங்களுக்கு அற்புதம் உண்டாகிறது என்பதை அவர்கள் உணர்கிற விதமாக விசுவாச பரீட்சையின் மூலமாக இந்த அற்புதம் செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த அற்புதம் எது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது? அந்த யவீருடைய மகன் குணமாக்கப்பட்டதின் தொடர்ச்சியாக இந்த அற்புதம் நடைபெறுகிறது. அதாவது யவீருடைய வீட்டுக்கு போயிட்டு இயேசு கிறிஸ்து திரும்ப பற்றி வருகிறார்கள். இயேசுவை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறார்கள். இயேசுவும் தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி அந்த சத்தமிட்டு கூப்பிடுகிறார்கள். கூப்பிடுகின்ற போது இயேசு ஒன்றை சந்திக்கவில்லை. இயேசு தான் தங்கியிருக்கிற வீட்டிற்கு உள்ளாக இயேசு இந்த அற்புதத்தை செய்கிறார். பாருங்கள், மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி வந்த பின்பு இயேசு கிறிஸ்து அவர் வீட்டிலே அவர் சீஷர்களோடு வாசம் பண்ணினார். அதை நீங்கள் மத்தேயு நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே நாம் அதை பார்க்கலாம். மத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாசரேத் செபுலோன் நப்தலி எனும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் வந்து வாசம் பண்ணினார். கப்பர்நகூமிலே இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுகின்ற பொழுது, தங்கி இருக்கின்ற பொழுது நடந்த அற்புதங்கள் தான் இவைகள் எல்லாம். சரியா? இயேசு கிறிஸ்து பெத்லகேம், இயேசு கிறிஸ்து வளர்ந்த நாசரேத். சரியா? நாசரேத்துக்கு அப்புறம் அவர் சில காலங்கள் என்ன செய்கிறார்? தங்கி ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். இந்த செய்யப்பட்ட அற்புதம் தான் இந்த அற்புதம். இன்னும் பார்த்தோம்னா இந்த அற்புதத்தில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு காரியம், ஆஹ் கடைசி பகுதி, இருபத்தி இருபத்தி ஏழாம் வசனத்தின் கடைசி பகுதி, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டதாக நாம் சொல்லுகிறோம். இதற்கு இந்த வாக்கியம் வேதாகமத்திலே சொல்லப்படவில்லை. வாக்கியம் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் அப்படிங்கிற வாக்கியம் முதல் முதலாக இந்த அற்புதத்தில் தான் தோன்றுகிறது. சரிதானா? ஏன் அப்படின்னா யூதர்கள் அன்றைக்கு நம்பினார்கள் தாவீதின் சந்ததியில் மேசியா பிறப்பார், இரட்சகர் வருவார் அப்படின்னு சொல்லி நம்பினார்கள். இயேசு தாவீதின் குமாரன் என்று நம்பும்படியாக இங்கு மத்தேயு நற்செய்தியாளர் அதை மையப்படுத்தி அந்த வார்த்தையை வலியுறுத்தி எங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சரிதானா? அதை நாம் இந்த இடத்துல மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். சரி, இந்த விசுவாச பரீட்சை ஒரு மூன்று பின்னோக்கமாய் காணப்படுகிறது. அந்த காரியங்களை நாம் இன்றைக்கு தியானித்து ஜெபிக்க போகிறோம். விசுவாச பரீட்சை என்று நாம் முதலில் பார்த்தோம். அது மூன்று விதமாக இங்கே நடக்கிறது. முதல் காரியம் என்ன அப்படின்னா, விசுவாசத்தின் முதல் படியாக இயேசுவை கூப்பிடுதல். இதுதான் முதல் காரியம். விசுவாசத்தின் முதல் படியாக இயேசுவை கூப்பிடுதல். The first step of faith அப்படின்னு சொன்னா ஜீசஸ், இயேசுவை நோக்கி கூப்பிடுதல். இங்க குருடர்கள் மத்தேயு ஒன்பது இருபத்தி ஏழுல பொழுது இயேசுவும் முன்பு போகிறார், நிறைய சுற்றி போய் கொண்டிருக்கிறது. கூட்டம் மத்தியிலே இந்த இரு பேரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஏழு தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அப்படின்னு சொல்லி எங்க வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த பகுதி எழுதப்பட்ட கிரேக்க பாஷையில நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கிராசம் என்று சொல்லப்படுகிற வார்த்தையிலிருந்து புறப்பட்ட என்ன கூப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்லுகிற ஒரு வார்த்தை. அந்த கிராசம் அப்படின்னா என்ன சொன்னா சத்தமிட்டு அலறுதல் அப்படின்னு சொன்ன பொருள். சத்தமிட்டு அலறுதல். முடியுமோ அவ்வளவு சத்தமிட்டு இயேசுவை நோக்கி கூப்பிட்டார்கள். இதுதான் விசுவாசத்தின் முதல் படி. நம்ம ஆண்டவருக்கு சத்தமிட்டு கூப்பிடுகிறோம். சத்தமிட்டு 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 கூப்பிடுவோம் சொல்லுவோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சத்தமிட்டு கூப்பிடுவோம். சில நம்மளால் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு வாழ்க்கையில வந்துவிட்டது என்றால் இயேசு அப்படின்னு சொல்லி கூப்பிடுதலை இங்கே இந்த இரண்டு செய்கிறார்கள். ஆண்டவரை நோக்கி அந்த துடுக்கியை சத்தமிட்டு கூப்பிடுகிறார்கள். எனக்கு இல்லை அந்த இரண்டு பார்க்கவில்லை. சிலர் இயேசுவை நம்பினார்கள், சிலர் இயேசுவை நம்பவில்லை, சிலர் இயேசுவின் அற்புதத்திற்காக தேடி போனார்கள். இப்படி பல கூட்ட மக்கள் அந்த இடத்துல இருந்தார்கள். இப்படிப்பட்ட மக்கள் இருந்த பொழுது இந்த இரண்டு குருடர்களும் இருக்காமல் இயேசுவை நோக்கி கவனத்தை வைத்தார்கள். இயேசுவை தங்கள் பக்கம் ஈர்க்க வேண்டும். இயேசுவின் தங்கள் கொண்டு வர வேண்டும். இயேசு முன்பாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னு சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்லுங்க. இயேசுவை என்று சொல்லி அவர்கள் கூப்பிட்டதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் இந்த முதல் காரியமாக பார்க்கக்கூடிய ஒரு காரியம். இயேசுவை நோக்கி கூப்பிடுதல். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, இந்த விசுவாசத்தின் இரண்டாவது இந்த விசுவாச பரீட்சையின் இரண்டாவது முறையாக நாம் கேட்கக்கூடிய காரியம் இயேசுவிடம் திரும்புதல். இயேசுவிடம் திரும்புதல். Turn unto Jesus. The second step அப்படின்னு சொன்னா அது என்னன்னா turn unto Jesus. இயேசுவிடம் இயேசு அதை கவனிச்சு ஆனா தெருக்கள் வச்சு அவங்களோட பேசு. இயேசு கிறிஸ்து தன் பள்ளிக்கு வீட்டுக்குள்ள போயிருக்கார். இயேசுவிடத்துல வருகிறான். வந்த உடனே இயேசு ஆரம்பிக்கிறார். ஏன்னா கூப்பிட்டதை இயேசு கவனித்திருக்கிறார். அவர் கவனிச்சதுனாலதான் முன்பதாகவே இயேசு அவர் பேசுகிறார். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி வசனம். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த வந்தார்கள். இயேசு நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். பாருங்கள், இதை செய்ய எனக்கு வல்லமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி இயேசு குருடர்களுக்கு கேட்கிறார். இங்க நம்ம விசுவாசத்தின் முதல் படி, விசுவாசத்தின் முதல் படியே நாம் இப்போது தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பார்க்கக்கூடிய ஒரு காரியம், இவன் இயேசுவை விசுவாசித்து நம்ம இயேசுவுக்கு கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம முதலாவது பார்ப்போம். இரண்டாவது, இயேசு விசுவாசிக்கிறாங்கன்னா எதை விசுவாசிக்கிறாங்க? இயேசு அற்புதம் செய்கிறார் அப்படின்னு சொல்லி அற்புதத்துக்காக விசுவாசிக்கிறார்களா? இல்லைன்னா உண்மையிலேயே இயேசுதான் மேசியா, உண்மையிலேயே இயேசுதான் குமாரன் என்பதை இவங்க விசுவாசிக்கிறாங்களா? எந்த விசுவாசிக்கிறாங்க அப்படிங்கிறத இயேசு அறிய விரும்புகிறார். அதை அறிய விரும்புகிறார். அவர்களிடம் கேள்வி கேட்கிறார், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்கிறார். ஏன் இந்த கேள்வி கேட்கிறார்? யூதர்கள் நம்புகிறார் அவர் தாவீதின் சந்ததியில் வருவார், அவரிடம் வல்லமை விளங்கும், ஆண் விளங்கும், அவர்தான் மேசியா அப்படின்னு சொல்லி அன்றைக்கு நம்பிக்கொண்டிருந்தார்கள். அப்படி நம்பினாலும் இயேசு சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை, சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சிலர் தான் யூதர்களில் ஒரு சிலர் தான் இயேசுவை நம்பினாங்க. இப்ப இயேசு குருடன் இயேசுதான் மேசியா என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளும் விதமாக இயேசு இந்த கேள்வியை கேட்கிறார். அதாவது இப்ப தன் பக்கம் ஈர்க்கிறார். முதலாவது ஈர்த்ததாக நம்ம திட்டமிட்டு போட்டாங்க. இரண்டாவது, இயேசு என்ன சொல்றார்? இயேசு மேசியா நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் மீது வல்லமை இருக்கிறதை நீங்கள் விசுவாசி. அப்ப நீங்கள் திருந்த வேண்டும் என்பதை கேள்வி கேட்கிறார். இந்த இயேசு தாம் பக்கம் அழைக்கிறார். எனக்கு எனக்கு நானும் ஆண்டவருடைய சமூகத்துல நானும் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், நானும் ஆண்டவரை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பல தகவல்களை நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். விசுவாசம் என்பது என்ன? நாம் இயேசுவிடம் திரும்புவது. தாவீதின் வழியே இயேசு அப்படின்னு சொல்லி தெரியும். இயேசு இயேசுதான் ரட்சகர் என்பதை இயேசு இந்த கேள்விதான் நம்பினார்கள். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? இயேசுவிடம் திரும்பி இருக்கிறோமா? விசுவாச வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இயேசுவை நோக்கிய பயணமாக நம்முடைய விசுவாச வாழ்க்கை இருக்கிறதா என்பதை நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். உணர்ச்சியை ஆண்டவர் சொல்கிறார். என்ன கேட்கிறார்? இயேசுவிடம் நீங்கள் திரும்புங்கள். காரணம் அவருக்கு உபத்திரம் செய்வதற்கு வல்லமை இருக்கிறது என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் விதமாக இந்த கேள்வியை கேட்ட திரும்புகிறதை நாம் பார்க்கின்றோம். கடைசி விசுவாச பரீட்சையை நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, விசுவாச அறிக்கையிடுதல், the final step அப்படின்னு சொன்னா declaration விசுவாச அறிக்கையிடுதல். இப்ப அந்த இயேசு கேள்விக்கு பதில் சொல்றாங்க. என்ன பதில் சொல்றாங்க? கடைசி பகுதி, ஆம் விசுவாசி ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்க. ஆம் ஆண்டவரே, நீ மேசியா, நீ என்பதை நாம் விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லி விசுவாச அறிக்கையை இங்கு வருகிறது நாம் பார்க்கின்றோம். இதுதான் விசுவாச வாழ்க்கையின் அந்த முக்கியமான ஒரு காரியம். நாம் நம்முடைய விசுவாச அறிக்கையை எவ்விதமாக என்பதை இந்த நம்மை நாமே சிந்தித்து பார்க்க கொடுத்திருக்கிறோம். முதலாவது பார்த்தோம், விசுவாச வாழ்க்கையின் முதல் படி நாம் இயேசுவை நோக்கி கூப்பிடுதல். இரண்டாவது, இயேசுவிடம் திரும்புதல். நம் கடவுளிடம் அர்ப்பணித்தல். மூன்றாவது, இந்த இயேசுவின் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக விசுவாச அறிக்கையை நாம் வெளியிட வேண்டும். ஒரு குருடன் இந்த இரண்டு குருடர்களிடத்திலே காணப்பட்டதனாலதான் அந்த இரண்டு குருடர்கள் அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆகவே வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் தொட்டு விசுவாசத்தின்படி ஆக சொன்ன உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் திரும்பிச் சென்றதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு மூன்று காரியங்களை நாம் தியானித்தோம். ஆண்டவரை விசுவாச அறிக்கையிலிருந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நாம் இப்படி இருக்கிறோம் என்று சொல்லி தியானித்து ஆராய்ந்து இந்த மாணவர்களிலே ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து செய்த அதிசயமான செயலின்படியே நம்முடைய ஆண்டவர் அற்புதத்தை செய்து நம் வழி நடத்துவாராக. ஆமென். அன்பானவர்களே, கடந்த நாட்களிலே உங்களிடத்திலே ஊழியம் செய்த பகுதிகளை குறித்து நாங்கள் கேட்டிருந்தோம்.